நடிகர் rajesh அவருடைய மரணம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு மரணம். ஆல்ரெடி அவருக்கு வந்து மூச்சு திணறல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஹார்ட் அட்டாக் என்னுடைய அடையாளம் அது. மூச்சு அவர் பைபாஸ் பண்ணிக்கிட்டா இருந்தாங்க. பைபாஸ் பண்ணுறதுனால வந்து ஒருத்தர் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கட்டத்தில் வந்து சிவாஜிக்கு ஈக்குவலாக நடிக்கக்கூடிய நடிகருங்கிற பேரெல்லாம் அவருக்கு வந்து கன்னி பருவத்திலே போன்ற படங்கள்லாம் அவரை பெருசாக தூக்கி பிடிச்சி அந்த 7 நாட்கள் அவரை உச்சத்துக்கே கொண்டு போச்சு.
ஆமா, அவர் கூட இருந்த அந்த கடைசியான ஒரு தருணம் அவர்கள்.
அவர் வந்து விழுப்புரத்தில் ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தார். அங்கே நீ சாப்பிட்டு எனக்கு சொல்லணும். அது அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தபோது அந்த சைனா ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அது மாதிரி இங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு இருந்தார். பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம்
ஏன்னா rajesh அவர்களுடைய மரணம் வந்து அவருக்கு முன்கூட்டியே தெரியும். 75 வயதுக்கு மேலே நான் கண்டிப்பாக இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு ஆஸ்ட்ராலஜர் அப்படின்றதுனாலே.
அவர் நல்ல அஸ்ட்ராலஜர், அவர் சொல்லுவார் சொந்த மரணத்தை கணிக்கிறதுல வந்து பல இது வரும்.
நடிகர் rajesh அவருடைய மரணம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு மரணம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருந்தது. இவருடைய மரணத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ அவர் வந்து பிளட் ப்ரெஷர்னால இறந்து, லோ பிளட் ப்ரெஷர்னால இறந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஹார்ட் அட்டாக்னால இறந்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் சார் ஆச்சு அவருக்கு உண்மையிலே?
அது மருத்துவரை தான் கேட்கணும். ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லிக்கிறேன். rajesh என்னுடைய அருமையான நண்பர், ரொம்ப நெருக்கமானவர். அவருடைய இழப்பு எனக்கு வந்து தனிப்பட்ட இழப்பு. சினிமாவுக்கு அப்பாற்பட்டு அவரும் நானும் பல விஷயங்களை நாங்கள் இருந்திருக்கோம், பல விஷயங்களை பேசியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப நெருக்கம். எனக்கு வீட்டுக்கு அடிக்கடி வருவார். அவர் நடத்தின உணவு விடுதிகளை நான் போய் தங்கியிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப நெருக்கம். என்னுடைய மகளுடைய திருமணத்துக்கு ஓடியாடி வேலை செஞ்சு பல உதவிகள்லாம் எனக்கு செஞ்சார். அந்த அளவுக்கு நெருக்கம். அவருடைய மரணம் எனக்கு தகவல் வரல. இப்போ தான் செய்தி பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
உங்களுக்கு யாருமே இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே?
யாரும் இன்ஃபார்ம் பண்ணல. அது அவங்க யார் யாருக்கோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சமீப காலமாக நான் அதிகமாக போகலை. அந்த தொடர்பு நான் தொடர்பில் இருக்கேனா இல்லையாங்கிறதே தெரியாது. அவருக்கு அவரோட தான் நான் நெருங்கியிருந்தேன் ஒழிய அவங்க குடும்பத்தை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. அவர் வந்து பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்த காலத்துலேருந்து எனக்கு தெரியும். கல்லட்டை ஸ்கூலில் தான் வாத்தியாராக இருந்தார். ஸ்வாட்ஸ்ன்னு பேர். அவருக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் நான் தான் போட்டேன். அதெல்லாம் பண்ணி இது பண்ணேன். அது அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கம். அவர் ஒரு 4-5 வருஷமாக நானும் அவருக்கும் அதிகமாக தொடர்பில் இல்லாமல் இருந்தேன். அதாவது பல விஷயங்களை எல்லாம் காலப்போக்கில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் போனதில் அந்த மாதிரி விஷயத்தில் அவர் ஒருத்தர். அடுத்தது எனக்கும் வயதும் வந்துருச்சு. அதனால் பயணங்கள்லாம் நான் தவிர்த்துக்கிட்டு இருக்கிறேன். வெளி உலக தொடர்புகள் குறைஞ்சி போச்சு. அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்புகள் குறைஞ்சி போச்சு. அதுக்கான நிகழ்ச்சிகள் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் என்னால் பார்க்க முடியல. ஹார்ட் அட்டாக்குக்கு ஆயிரக்கணக்கான காரணம் இருக்குது. அது அது இது பண்ணனாக்க நீங்கள் சீரியல் மாதிரி ஒரு 10 வாரத்துக்கு தொடர்ந்து டெய்லி ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணிங்கன்னா பூரா பேசலாம். மரணம் ரொம்ப எளிமையாக நடந்திருக்குது. வந்த வயசு தான் நம்ம அதில் வந்து கேள்வியை ஒழிய மரணங்கிறது ரொம்ப சுலபமாக இருந்திருக்குது. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இறந்து போயிருக்காருங்கிற அளவில் இருந்திருக்கு. அது ரொம்ப ஒரு நல்ல மரணம்.
ஆல்ரெடி அவருக்கு வந்து மூச்சு திணறல் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஹார்ட் அட்டாக் என்னுடைய அடையாளம். அது மூச்சு அவர் பைபாஸ் பண்ணிக்கிட்டாருன்னாங்க. பைபாஸ் வந்து சரியாக இருந்திருக்காது. பைபாஸ் பண்ணுறதுனால வந்து ஒருத்தர் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பைபாஸ் வந்து எந்த அளவுக்கு இதயம் தாங்கிக்கிச்சுங்கன்னு ஒன்று இருக்குது இல்லை. இப்போ எனக்கெல்லாம் பண்ணாங்க, முடியவே முடியாதுன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு டாக்டர் பாஷிங்கிறவர் என் மகன்கிட்ட சொன்னார், பொழைச்சிக்கிட்டாருன்னா எடுத்து அப்பாவை கூட்டிகிட்டு போ, அப்படி இல்லைன்னா பாடி எடுத்துகிட்டு போன்னார். சொன்னேன்னா பண்ணுறேன்னாரு. பண்ணுங்கன்ட்டு அப்படியே மகன்.
கேரண்டி இல்லாமல்.
நான் சொன்னேன், ஏப்பா 75 வயசாகி போச்சு, விட்டுருப்பா, நான் அப்படியே செத்து போகிறப்ப. அப்போ ஏறத்தாழ மிகப்பெரிய தொகை, நடுத்தர குடும்பத்துக்கு கட்டுப்படி ஆகிற தொகை இல்லை அது. ஆனால் நான் பென்ஷனராக இருந்ததுனால அரசாங்கம் எனக்கு அந்த பணத்தை கொடுத்துருச்சு, அதெல்லாம் நான் தப்பிச்சேன். ஆனால் ஹை ரிஸ்க்கு பைபாஸ் சர்ஜரி, அதனால் மேற்கொண்டு 3 லட்சம் வந்தது, கையை விட்டு தான் கொடுத்தேன். சாதாரண மக்களுக்கு அந்த சர்ஜரிலாம் நடக்காது. அப்போ வந்து நான் சொன்னேன், இவ்வளோ பெரிய பணத்தை வந்து நீ வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் போட்டின்னா நான் என் வேலை முடிஞ்சு போச்சு, என்னை என்னத்துக்கு காப்பாற்றுறேன்னு. பூமிக்கு நான் வந்ததுக்கான காரணங்கள் முடிஞ்சு போச்சு. என்னை நம்பி குடும்பம் இல்லை, நீ இருக்கலை, என் மனைவி இருக்கலை, யாருமே இருக்கலை, என்னுடைய சேவைகள் முடிஞ்சு போச்சு. கவர்மெண்ட்டே நீ ரிட்டையர் ஆகிட்டு போதுண்டா வீட்டுக்கு போடான்னு அடிச்சு தண்டத்துக்கு உக்காந்துக்கிட்டு பூமியை பயன்படுத்திக்கிட்டு ஒரு உயிரோடு இருக்குது ஒரு சாதனைக்காக 100 வருஷம் வாழ்ந்தா இருக்கிறதுக்கு தவிர வேறு என்ன நான் இனிமேல் செய்ய போகிறேன் அப்படின்னு. உன் வாயை மூடு, எப்போ சாவணுங்கிறத நாங்கள் டிசைட் பண்ணுறோம். பண்ணாங்க. இப்போ 6 வருஷம் ஆச்சு, 7வது வருஷத்துக்கு போயிட்டுருக்கு, ஓடிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு செக்கப்லேயும் சொல்கிறாங்க, என்ன சார் இவ்வளோ மோசமாக இருக்குது, என்ன சார் இவ்வளோ மோசமாக இருக்குங்கிறாங்க. ஏன்னா உயிரோடு இருந்தது எப்படின்னு தெரியல யாருக்கும், அவ்வளோ காம்ப்ளிகேஷன். பண்ணார், தைரியமாக பண்ணார். இப்போ இன்றைக்கி நான் போய் வருஷம் வருஷம் நான் செக்கப் போகும்போது சொல்கிறாரு, ஒரு படு மோசமான ஒரு சர்ஜரியை நான் பண்ணேன், பிரமாதமான முறையில் நீ ரெக்கவர் ஆகிறேன்னார். உன் உடம்பு அவ்வளோ தாங்கிக்கிற சக்தி இருந்திருக்குது. இதுக்கெல்லாம் வந்து காரணங்கள் சொல்ல முடியாது, காரணங்கள் சொல்ல முடியாது. இதெல்லாம் அதிர்ஷ்டம்தான். எனக்கு அந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ண ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் சொல்கிறாங்க, என்ன சார் எப்படி உயிரோடு இருக்கீங்கன்னு தெரியல, எப்படி பேசுறீங்கன்னு தெரியலங்கிறாங்க. ஒவ்வொன்றும் எல்லாமே நெகட்டிவ் சார் பண்ணிட்டாங்க. இப்போ 7 வருஷமாக உயிரோடு இருக்கு.
ஏன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் அவருக்கு இல்லை. இது அது அவரும் ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காரு, அதில் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காரு, உடல் ரீதியாக நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது. அப்போ இவருக்கு இந்த மாதிரி ஒரு செய்தி கேட்குறப்போ எல்லாருமே ஒரு அதிர்ச்சியாக இருக்கு.
இப்போ இது சொன்னீங்கல்ல, அவருக்கு ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. அதில் என் கதை என்ன தெரியுமில்ல, எனக்கு இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது. சகல கெட்ட பழக்கம் வருது. சிகரெட்டா எஸ், தண்ணியா எஸ், நான்வெஜ்ஜா எஸ், ஒழுங்கான உணவு பழக்கம் இல்லை, எக்ஸசைஸாக கிடையாது.
உயிரோடு இருக்கேன். என்ன காரணத்தினால இருக்கேன்னு தெரியல. என்னுடைய பர்சனல் ஹேபிட்ஸை கேட்டிங்கன்னா எப்படிடா இப்படி ஒரு மனுஷன் இன்னைக்கும் இருக்காங்க, அதை நான் வெளியே சொல்கிறது இல்லை. ஏன்னா இதை உதாரணமாக எடுத்துக்கிட்டு பல பேர் அந்த மாதிரி போயிடக்கூடாது. நான் ஒரு தவறான மனிதன், என்னை ஃபாலோ பண்ணக்கூடாது. நான் மாத்திரம் தான் அது மாதிரி தப்பிக்க முடியும். எல்லாத்துக்கும் அதை பொதுமைப்படுத்த முடியாது. எந்த உணவு பழக்க வழக்கமும் கிடையாது. என்னுடைய தொழில் இந்த மாதிரி இருந்தது. நான் வந்து ஜவ்வாது மலையில் வந்து ஆதிவாசிகளோட உட்காந்துருக்கேன். அவங்களோட உட்காந்துக்கிட்டு காட்டில் உட்காந்துக்கிட்டு அவங்க அவங்க செஞ்சு கொடுத்த தேனு தனமும் அவெல்லாம் சாப்பிட்டு உட்காந்துக்கிட்டு அவங்களோட இருக்கிற வைத்தியம் பண்ணிக்கிட்டு ஒரு சர்வே ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கேருந்து எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் தாஜ் கோரமண்டலில், ஜோலார்பேட்டையில் ட்ரெயின் ஏறி அங்கேருந்து எங்கே வந்து இறங்குறேன்னா தாஜ் கோரமண்டல்ங்கிற 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து ராத்திரி சாப்பாடு சாப்பிட்றோம். மத்தியானம் வந்து ஆதிவாசிகளோட காட்டு மிராட்டி மாதிரி, ராத்திரி சாப்பாடு வந்து பாஷ் ஹோட்டலில் அல்ட்ரா மாடர்ன் இது சாப்பிட்றேன். அது மாதிரி என்னுடைய வாழ்க்கை. அந்த அந்த ஜவ்வாது மலையில் சிகரெட் இல்லாமல் என்னால் இருக்க முடியல, குடிச்சிக்கிட்டே இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு ஆள் எப்படி உயிரோடு இருந்தாங்கிறது இன்றைக்கும் இது இவ்வளோ நீண்ட ஆயுள் எனக்கு எப்படி வந்து என்ன இன்றைக்கி ஒன்றும் புரியல. ஆச்சரியப்படுறாங்க என்னுடைய நண்பர்கள், கல்லூரியில் ஜூனியராக இருந்தவங்க, என்ன சார் இன்னும் இன்னும் நீங்கள் இருக்கீங்களா கேட்கறதுக்கு யோசிக்கிறாங்க.
இன்னும் உயிரோட இருக்கீங்களா அப்படின்னு.
இன்னும் இருக்கிறேன். ஆனால் என்ன உதாரணமாக எடுக்காது, நான் தான் இருப்பேன். ஏன் நாங்கள் 4-5 பேர் ஃப்ரெண்ட்ஸுங்கம்மா, 5 பேரும் 80 கிராஸ் பண்ணோம். கல்லூரியிலேயே ஒரு தருதலை கூட்டம்னு பேர் வாங்கணும். 5 பேர்த்துக்கு எந்த ஒழுக்கமான ஹேபிட்டும் கிடையாது. எல்லாரும் 80 கிராஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன கேட்காதீங்க. இருக்கணுன்றது தான் இருப்போம்.
ஏன்னா ராஜேஷ் அவர்களுடைய மரணம் வந்து அவருக்கு முன்கூட்டியே தெரியும். 75 வயதுக்கு மேல நான் கண்டிப்பா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு ஆஸ்ட்ராலஜர் அப்படின்றதுனாலே.
அவர் நல்ல அஸ்ட்ராலஜர், அவர் சொல்லுவார். அதை சொந்த மரணத்தை கணிக்கிறதுல வந்து பல இது வரும். நமக்கே ஒரு யோசனை வரும், இது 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 இந்த கிரகம் வந்து இப்படி மாற்றி அது வந்து இது நம்மளை இப்படி காப்பாற்றிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி அது மாதிரி நம்மளுக்கு நாமளே சமாதானம் பண்ணிக்குவோம். அந்த கிரகங்கள் வந்து மோசமாக இருந்தால் கூட அதுக்கு வேறு வேறு மாற்று இதெல்லாம் இது பண்ணி பரிகாரங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணி நம்ம ட்ரை பண்ணுவோம். யாருமா மரணத்தை வரவேற்பா? நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மரணம் தான். வரக்கூடாதுன்னு நினைக்க சாமியாராக போகிறவங்களாம் எதுக்காக போகிறான்? எந்நேரமும் உன்னை கும்பிட்ற, என்னை கொண்டு போடாதங்கிறதுக்கு தான் அவன் சாமியாராக ஆகிறான். அது தெரியுமில்ல? சாவுக்கு பயந்தவன் தான் சாமியாராகும்.
நீங்க வந்து ராஜேஷ் அவர் கூடயே நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கடைசியா அவரை எப்ப பார்த்தீங்க? என்ன விஷயங்கள் பேசி?
ரொம்ப ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 4-5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏறத்தாழ மறந்துட்டேன் நான்.
அவர் நிறைய பொது வாழ்க்கையில் வந்துட்டு இருந்தார். அப்புறம் அவர் என்னைக்கு அந்த கொரோனா வந்ததோ, கொரோனா வந்ததுக்கு பிறகு நம்ம ஆன்லைனில் இறங்கணும் பாருங்க, அதில் பல விஷயங்களை நம்ம இழந்ததுல இந்த நட்பு வட்டாரத்தை நம்ம இழந்தோம். ஆன்லைன் வந்ததில் நம்ம நட்பு வட்டாரத்தை இழந்தோம். அதில் இவங்கெல்லாம் போயிட்டாங்க. பல பேரை என்னால் சந்திக்கவே முடியல, போக முடியல.
கண்டிப்பாக rajesh சார் கூட வந்து பர்சனலாக நிறைய விஷயங்கள் நீங்கள் பேசியிருப்பீங்க. ஏன்னா வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான் வந்து வீடு கட்டுறதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்படுது. இதெல்லாம் உண்மையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு உங்ககிட்ட?
இல்லை, அவரை வந்து அவர் வந்து எல்லாத்துக்காகவுமே ஒரு பொதுவான ஒரு இதாக இருந்தார், நடிகராக இருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து சிவாஜிக்கு ஈக்குவலாக நடிக்கக்கூடிய நடிகர்கிற பேரெல்லாம் அவருக்கு வந்தது.
ஆமாம்.
கன்னி பருவத்திலே போன்ற படங்கள்லாம் அவரை பெருசாக தூக்கி விட்டுச்சு. அந்த 7 நாட்கள் அவரை உச்சத்துக்கே கொண்டு போச்சு, உச்சத்துக்கெல்லாம் கொண்டு போச்சு. அந்த அளவுக்கு அவர் பெருசாக இருந்தார். இப்போ ஏன்னா பெரிய படிப்பாளி, ஆசிரியராக இருந்தவர், கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் எல்லாமே அதெல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு கண்ணியமான மனிதர், ஒரு டீசன்ட் ஆக்டர், ஒரு பண்பாடான ஒரு இது, ஒரு பின்னணி, நல்ல பின்னணி, படிப்பு இருந்தது, ஆசிரியர் தொழிலை செஞ்சவர், அந்த மாதிரிலாம் இருந்தது. அதனால் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். சில பட விழாக்களில் வந்து நாங்கள் கலந்துக்கிட்டு பட விழாக்களில் வந்து விமர்சனமெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நானும் அவர் சேர்ந்து பண்ணியிருக்கோம். அவர் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கார், நாங்கள் சில அவரை ஒட்டியும் பேசியிருக்கேன், எதிர்த்தும் பேசியிருக்கோம். அந்த அளவுக்கு நாங்கள்லாம் நண்பர்களாக எங்கள் குரூப்போட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கார், ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கார்.
ஏன்னா அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்த ஒரு மனிதர் அது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி நான் நினைக்கல. படிச்சுட்டு ஆசிரியராக இருந்தார், பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக இருந்தார், மத்தியதர குடும்பத்தை சேர்ந்தவர்.
அவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருப்பார். ஏன்னா வந்து சினிமா ஷூட்டிங்லாம் வந்து கரெக்டாக டைமுக்கு வருவார். ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு பர்சன் அப்படிலாம் சொல்கிறாங்க.
அவர் சினிமா வாழ்க்கையை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. வெளி உலக வாழ்க்கை தான் எனக்கு தெரியுமே ஒழிய சினிமாவில் அவர் என்ன பண்ணார் தெரியாது. படங்களை பார்த்துருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி சினிமா ஸ்டுடியோவில் அவர் என்ன பண்ணார், எது பண்ணார், அவருடைய இதை பற்றிலாம் அவரை பற்றி கிசு கிசுக்கள் எதுவுமே வந்ததில்லை.
ஏன்னா அவரோட மனைவி இறந்ததுக்கப்புறம் ரொம்ப தனிமையாக இருந்தார் அப்படின்னு நிறைய விஷயங்களும் பேசப்பட்டுருக்கு.
நான் தான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு அந்தரங்கமெல்லாம் நான் தெரிஞ்சுக்கல. தெரிஞ்சுக்கிற அந்த வயசு எனக்கு போயிடுச்சு. நடிகர்களை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வமான அந்த வயசு எனக்கு போயிடுச்சு. முதிர்ச்சி வந்ததுக்கு பிறகு இந்த தேவையில்லாத விஷயம் நமக்கு வேண்டாம்னு விட்டுட்டேன், அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த நடிகை இவனோட ஓடி போனால், அந்த நடிகர் இவனோட ஓடி போனால், இந்த செய்தி தான் எங்களுக்கு பெரிய விஷயமா இருந்தது. இன்றைக்கி நாங்கள் அதையெல்லாம் கடந்து போயிட்டோம்.
ஏன்னா இன்னும் 2 வாரத்தில் வந்து அவருடைய மகனுடைய நிச்சயதார்த்தம் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நடுவுலேயே வந்து அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க.
எல்லாமே செய்தி தான். நீங்கள் சொல்கிறது பூராமே எனக்கு செய்தி தான், அவ்வளோதான்.
எந்த விஷயங்களும் உங்களுக்கு தெரியவே தெரியாது.
தொடர்பு விட்டு போச்சு, அவ்வளோ. ரொம்ப நெருக்கமாகவும் இருந்தோம், விலைக்கும் போயிட்டோம். அவரும் என்னை சந்திக்கலை, நானும் அவரை சந்திக்கலை.
கடைசியாக ஒரு கேள்வி சார், அவர் கூட இருந்த அந்த கடைசியான ஒரு தருணம், இந்த மெமரிஸ் வந்து மறக்கவே முடியாது அப்படின்னு ஒரு விஷயங்கள் ஏதாவது?
இல்லை, அவர் வந்து விழுப்புரத்தில் ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தார். அங்கே சாப்பிட போ, அங்கே நீ சாப்பிட்டு எனக்கு சொல்லணுன்னார்.
அதனால் சேலம் போகும்போது அந்த விழுப்புரத்தில் அந்த ஹோட்டலில் இறங்கி எல்லாம் சாப்பிட்டு அவருக்கு இந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்தேன். அந்த அளவுக்கு அவருடைய தொழில் விஷயத்தில் என்கிட்ட இருந்தார். சுற்றுலாத்துறையில் வந்து பல ஹோட்டல்களை, சைனா ஹோட்டல்லாம் தொடங்கணுங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணார். அப்போ எங்கள் அண்ணன் வந்து சுற்றுலா அமைச்சராக இருந்ததுனால அதை எங்கள் அண்ணனும் நிறையா ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணார். அது எதனாலையும் அவரால் சரிப்பட்டு செய்ய முடியல. அதாவது ஒரு சைனா ஹோட்டல்ஸ் அமெரிக்கா மாதிரி இப்போ மெக்டொனால்ட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா?
ஆமாம்.
மெக்டொனால்ட்ஸ் நீங்கள் அமெரிக்கா போனீங்கன்னா மெக்டொனால்ட்ஸுங்கிறது தெருவுக்கு ஒன்று இருக்கும், முனியாண்டி விலாஸ் மாதிரி. மெக்டொனால்ட்ஸ் இல்லாத ஊரே கிடையாது. அதே மாதிரி ராய் ரோஜர்ஸ்னு உணவு, KFC, இதெல்லாம் வந்து தெருவுக்கு இருக்கும். சாப்பாடு நீங்கள் அமெரிக்கா போனீங்கன்னா அங்கே தான் நீங்கள் சாப்பிட முடியும். இது அடையார் ஆனந்த பவன் மாதிரி. அந்த மாதிரி ஒரு சைனா ஹோட்டல்ஸை ஸ்டார்ட் பண்ணுறங்கிற பிளான்லாம் அவருக்கு இருந்தது. அது அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தபோது அந்த சைனா ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அது மாதிரி இங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு இருந்தார். அதை பற்றி நிறையா பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல, அதெல்லாம் விட்டு போச்சு.
ஸோ நடிகர் rajesh பற்றி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டீங்க. ஏன்னா அவர் கூட இருந்த அந்த தருணம் நிறைய மெமரிஸையும் எங்கிட்ட ஷேர் பண்ணதுக்கு நன்றி சார்.